ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bedroom make over தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்படி இருக்கிற பெட்ரூமை நம்ம எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நிறையா திங்ஸ் இருந்தாவே ரொம்ப வேலை ஜாஸ்தி தான், அதை நம்ம எடுத்து மெயின்டைன் பண்ணவும் முடியாது. ஸோ எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் பெட்டெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி போகிறேன். இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பீரோ வந்துட்டு நான் கபோர்டில் அப்படியே அடிக்கலை, தனியாக வாங்கி வச்சது தான். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு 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 இன்ச் அளவுக்கு நல்லா கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் ஒட்டுற விழும். ஸோ அதனால் நான் ஒரு புடவை ஒன்று போட்டு வச்சுருந்தேன். செல்ஃபை வந்துட்டு செல்ஃப்லேயும் நிறையா ஒட்டுற விடும், நிறையா புழுதி வரும். ரோட்டோரமாக இருக்கிறதுனால நிறையா புழுதி வரும் அப்படிங்கிறதுனால மேட் போட்டு வச்சுருந்தேன். அந்த மேட்டும் பார்த்திங்கன்னா பயங்கர புழுதி தான். ஏன்னா நம்ம மேட் போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் அந்த கலர் மாறாமல் அப்படியே சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த புழுதியெல்லாம் பட்டு அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் ஃபுல்லாக நம்ம எல்லாம் ஒற்றையை அடிச்சுக்கலாம். பீரோ சந்தில் எல்லாமே நம்ம ஒற்றையை அடிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீரோவை வந்து தனியாக வாங்கி வச்சதுனால எப்படி இருந்தாலும் நகர்த்தி அதில் ஒற்றை அடித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் பீரோ வாங்கி வைக்கிறத விட நீங்கள் கபோர்டில் அப்படியே ஃபிட்டாக நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா வேலை ரொம்பவே சுலபந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு டைம் இதை பீரோவை நிறுத்தி நம்ம உள்ளே எல்லாத்தையுமே ஒற்றை அடிச்சு விட்டு அதையும் நம்ம க்ளீன் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நானே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். முடியாத பட்சத்துக்கு மட்டும்தான் ஆள் வர சொல்லியிருப்போம். தனியாக பீரோ வாங்கி வச்சாலும் இது ஒரு சிரமம். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கேப் இருக்கும், அதில் புழுதி இருக்கும், ஒற்றை அடிச்சுக்கணும். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வுட்டுங்கிறதுனால அதை அப்பப்போ க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாகவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி நம்ம உள்ளே ஆள் போகிற அளவுக்கு நம்ம நவுத்திடுவோம். நவுத்தினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒற்றை இருக்குது, அடித்து விட்டு நம்ம பீரோ பின்னாடியும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு அடுத்தது நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் பீரோ உட்டில் அடிக்கிறீங்க, கடப்பாக்கல் வச்சு நீங்கள் செல்ஃப்லேயே அப்படியே அடிக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுட்டிங்க அப்படின்னா இடமும் மிச்சம், செலவும் மிச்சம், க்ளீனிங்கும் மிச்சம். அதுதான் ரொம்ப சுலபமாகவும் இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. பீரோவும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ண மாதிரி ஆகிடும். இது வந்து நாங்கள் தனியாக வாங்கி வச்சுருக்கனால இதுவே பயங்கர வேலை தான். ஸோ நம்ம பீரோவை வந்து நகர்த்தி ஒரு ஆள் போகிற அளவுக்கு நம்ம நகர்த்தியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம ஃபுல்லாகவே நகர்த்திட்டு பின்னாடி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த பீரோ சைஸுக்கு மட்டும் அந்த அகலத்துக்கு மட்டும் நம்ம உள்ளே வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சுக்க போகிறோம்.
பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் பீரோ திரும்ப அந்த அளவுக்கு நம்ம நகர்த்தி வச்சுருவோம். ஸோ அதனால் நகர்த்திட்டு அந்த அளவுக்கு மட்டும் நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த கலர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாண்டல், ஃபஸ்ட்டு வந்து சாண்டல் அடிச்சிருக்கு. இது வந்து டார்க்குங்கிறதுனால நம்ம ரெண்டு கோட்டிங் கொடுக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து தெரியாமல் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு கோட்டிங் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளை பீரோ பக்கத்தில் கொண்டு போய் வச்சிடலாம். இது வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடே வந்துட்டு ரொம்ப பெருசாகவும் ரொம்ப இடம் மிச்சமாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஏன்னா எல்லாத்துக்குமே பொருளுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இடம் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் வந்து நம்ம பீரோலே நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடிச்சிட்டோம் செஞ்சுட்டோம் அப்படின்னா இடம் ரொம்ப ரொம்ப மிச்சமாக இருக்கும். நான் வந்து பெட்டு வந்து பெரிய பெட்டு கிடையாது, வுட்டு பெட்டு இருந்தது. ஸோ ஆனால் அதை எடுத்தாச்சு. அதுவும் ரொம்ப பெருசாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் பீரோ கிட்ட தள்ளி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இடம் வந்து ஃபுல்லாகவே பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். என்றைக்குமே லேடிஸுக்கு வீடு சுத்தமாக இருந்தாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதுலேயே பாதி டென்ஷன் குறைஞ்சிரும். கண்டிப்பாக வீடு க்ளீனிங்காக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயே டிப்ரெஷன் ஜாஸ்தியாக ஆகும். நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி விட்டுடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கலாம். நான் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கீழே தெளித்து விட்டுக்கிறேன். தெளித்து விட்டதுக்கப்புறம் நம்ம பேப்பர் போட்டோம் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து அந்த ஈரத்தோடு ஒட்டிக்கும். ஸோ இல்லை அப்படின்னா அது பறந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஆள் விட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. இதெல்லாம் நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சி ரொம்ப ரிலாக்ஸாக இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா மனசுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நான் இது மாதிரி தான் பண்ணுவேன். இந்த ப்ரஷ்ஷு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் இயர்க்கு ஒரு டைம் வந்துட்டு நானே இந்த மாதிரி வீடு கலர் சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. மைண்டும் வந்து ஃப்ரீயாக இருக்கும் இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ யாரையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம அதை பண்ணிக்கலாம். இந்த ப்ரஷ்ஷில் நீங்கள் பெயிண்ட் அடிக்கும்போது நம்ம நார்மல் ப்ரஷ்ஷில் அடிக்கிறத விட இதில் வந்து பெயிண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆகும். இன்னொன்று என்னென்னா ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். அதிகமாக வேஸ்ட் ஆகாது, ரொம்ப க்ளீனாக இருக்கும். சீக்கிரமாக நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சிருவோம். ஸோ ஒரு செவருக்கு நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் அடித்தாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் செவருக்கு நான் சாண்டலே தான் கொடுக்குறேன். அந்த ப்ரெஷ்ஷில் நீங்கள் அடிக்கும்போது நல்லா ப்ரெஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த கலரும் இந்த கலரும் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இருந்த பெயிண்ட் எல்லாத்தையுமே கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா செவுத்துக்குமே நான் அடித்து விட்டுட்டேன்.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். கீழெல்லாம் வந்துட்டு ரொ ஓரளவுக்கு சிந்திருக்கு. அதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா நல்லா ஈரம் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி தகடு இருக்கும். நம்ம பெயிண்ட் அடிக்கிறவங்க கிட்ட தகடு இருக்கும். நான் ஏற்கனவே இதை எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆச்சு. இது மாதிரி இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம தகடில் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நீட்டாக வந்துடும். அவ்வளோதான். கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஸோ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூட்டி விட்டு மாப் போட்டு விட்டாச்சு. மாப் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே க்ளீன் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்ட் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். அப்படி இருக்கிற பெட்ரூமை நம்ம எப்படி ஆக்கிட்டோம் அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். ரொம்ப எந்த பொருளுமே அதிகமாக இல்லை, எல்லாத்தையுமே க்ளீனாக எடுத்தாச்சு. ஸோ ஒன்று ரெண்டு பொருள் மட்டும் வச்சுருக்குறோம். ரொம்ப நீட்டாக, அதிகமாக பொருள் இருந்தால் தான் ரொம்ப அதிக வேலை, கொஞ்சமாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கபோர்டு அடிக்கிறதோ பெயிண்ட் அடிக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலை தான். கபோர்டு வந்துட்டு நீங்கள் பீரோ எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் கடப்பாக்கல் வச்சு பீரோ எப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பீ பீரோ வந்து தனியாக வாங்குறதுக்கும் நம்ம கடப்பாக்கல் வச்சு அப்படியே பீரோ செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு வேலையும் சிரமம் பார்க்குறதுக்கும். ஆனால் அந்த கேப் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்க. இது வந்து கேப் இருக்குது, அது வந்து கேப் இருக்காது. ஸோ அந்த வீடியோ வீடியோ பார்த்ததுக்கு thank you.